Deep Learning என்பது படிப்பதை பொருள் புரிந்து கொண்டு படிப்பது. இதற்கு அதிக நேரம் தேவைப்படும். ஆழ்ந்து படிப்பது என்பது ஒரு பாடத்தில் உள்ள முழு நுணுக்கத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொண்டு படிப்பது. அதில் ஏற்படும் சந்தேகங்களை குறிப்பெடுத்து தெளிவு பெறுவது மற்றும் பாடத்தை பயிற்சி செய்து பார்ப்பது என்ற அனைத்தும் அடங்கும். ஆழ்ந்து படிக்கும் பாடங்கள் எப்போதும் நினைவில் இருக்கும். Shallow Learning என்பது மேலோட்டமாக படிப்பது. ஒரு பாடத்தில் முக்கிய தகவல்களை மட்டும் தெரிந்து கொள்வது. இதற்கு குறைந்த நேரமே ஆகும். மேலோட்டமாக படிக்கும்போது பாடங்கள் என்ன என்று தெரிந்துவிடும். ஆனால் கேள்விக்கு சரியான பதில் அளிக்கும் அளவுக்கு புரிதல் இருக்காது. மேலோட்டமாக படிப்பது பெரும்பாலும் அன்றைய தினமே மறந்துவிடும். தினமும் படிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு ஆழ்ந்து படிப்பது என்பது எளிதானது. இவர்களுக்கு படிப்பில் ஆர்வம், கவனம், அதன் முக்கியத்துவம் என அனைத்தும் தெரிந்திருப்பதால் ஆழ்ந்து படிக்கிறார்கள். ஆழ்ந்து படிக்க ஆர்வமும் நேரமும் இல்லாதவர்கள் மேலோட்டமாக படித்து தேர்ச்சி பெறுகிறார்கள்.